ஐயோ அம்மா, யாராச்சும் தீய பொருத்தி கொண்டாங்களே, என்னால முடியலையே, யாராவது தீய பொருத்திட்டு வாங்களே என்ற அலறல் சத்தம் அதிர வச்சது. வீட்டுக்கு பின்னாடி அந்த பக்கம் பூரா வாழைத்தோட்டம். அதுல இருந்து வார பாதையில ஒரு பெரியவர் இப்படி கத்திக்கிட்டு ஓடி வர, அவருக்கு பின்னாடி ஒருத்தர் அவரை துண்டால அடிச்சு துரத்திக்கிட்டு ஓடு ஓடுன்னு விரட்டிக்கிட்டே ஓடி வர எல்லாருக்கும் ஒரே பதட்டமா இருந்துச்சு. இதுக்கு நடுவுல வீட்டுல இருந்த என் சம்சாரம் கால கொடுமையா இருக்குது. அங்க பாருங்க, அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டை. அவர் அடிச்சு துரத்திக்கிட்டு மகன் வர, அவர் பாவம் அடி தாங்காம தீய வச்சு சாகிறதுக்குன்னு முடிவெடுத்துட்டார் போல. யாராச்சும் தீய கொண்டாங்கன்னு கத்துறாரு, பாவம் இல்ல என்றாள். நான் சொன்னேன், ஏண்டி யாராவது தீய கொண்டு போய் கொடுப்பாங்களா? நாளை பின்ன ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா யார் போலீஸ் கோர்ட்டுன்னு அலையிறது? அவங்க குடும்ப பிரச்சனை இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. நடுவுல நாம யாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்போ அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. அலறல் அதிகமா இருந்துச்சு. போய் என்னன்னுதான் பாருங்களேன்னு மனைவி சொல்ல சட்டை எடுத்து மாட்டிக்கிட்டாங்க. போனா விஷயமே வேற. அந்த பெரியவரை சுத்தி தேனீக்கள் துரத்தி துரத்தி கொட்ட, அதை அவர் மகன் துண்டால அடிச்சு துரத்த, அவர் அலறலின் உச்சத்துல திரும்ப தீய யாராவது கொண்டாங்களேன்னு சொல்லிக்கிட்டே மயங்கி கீழே உட்கார, அப்பையும் அந்த தேனி கூட்டம் விடாம கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. நிலைமைய புரிஞ்சுட்டு உடனே வீட்டுக்கு ஓடியாந்து வீட்டுல இந்த பழைய துணியில எண்ணெயை முக்கி தீய பத்த வச்சு எடுத்துக்கிட்டு அங்க ஓடுனேன். அதுக்குள்ள பக்கத்துல இருந்தவங்க நியூஸ் பேப்பர்ல தீய பத்த வச்சு எடுத்துட்டு வந்து அவரை சுத்தி போட்டுட்டு இருந்தாங்க. நானும் தீப்பந்தத்தோட அங்க போய் தேனீக்களை விரட்ட ஒரு வழியா தேனி கூட்டம் சிதறி ஓடுச்சு. ஆனா அந்த பெரியவர் உடம்பு பூரா தேனி கொட்டி கொட்டி செவந்து போச்சு. அங்க நின்னுட்டு இருந்த ஒருத்தர் யாராவது ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணுங்களேன்னு கத்த அங்க இருந்தவங்க போன்ல முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் மயங்க தொடங்கினாரு. இதுக்கு நடுவுல வீட்டுல இருந்த என் டாக்டர் மகன் சொன்னான், அவர் உடம்புல சோப்பாயில இருந்து அப்ளை பண்ணுங்க சீக்கிரமா, அது நல்லதுன்னு சொல்ல ஒரு அம்மா வீட்டுல இருந்த லைசால் பாட்டில் எடுத்துட்டு வர இவன் கத்தினா, அதை யூஸ் பண்ணாதீங்க, சாதாரண சோப்பாயில் இல்லாட்டினா டூத் பேஸ்ட் கூட அப்ளை பண்ணலாம்னு சொல்ல அதுக்குள்ள சோப்பாயில் ஒரு அம்மா கொண்டாந்து உடம்பு பூரா தடவி விட்டாங்க. ஆனா அவர் வலிக்குதே அம்மா முடியலேன்னு கதற ஒரு அம்மா பால் கொண்டாந்து இதை குடிங்கன்னு கொடுத்தாங்க. பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஒருத்தர் உடனே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க, போன மாசம் எங்க ஊர்ல ஒருத்தர் இது மாதிரி ஆகி செத்து போயிட்டாருன்னு சொல்ல இவன் அவரை திட்டுனா, உங்களுக்கு அறிவு இருக்குதா, அவரே பயந்து போயிருக்கார், வயசு வேற அதிகம் அவருக்கு, நம்பிக்கை விட்டுறதை விட்டுவிட்டு இப்படி பயமுறுத்தலாமா, போய் அந்த பக்கம்னு அவரை விரட்டிட்டு அந்த பெரியவர்கிட்ட சொன்னான், பயப்படாதீங்க ஒண்ணும் ஆகாது, உடனே ஆஸ்பத்திரிக்கு போங்க, எல்லாம் சரியாயிடும், கவலை வேண்டாம்னு ஆறுதல் சொன்னான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்ப அவரோட மகன் தன்னோட காரை எடுத்துட்டு வேகமா வந்தான். அவன் பதட்டத்துல இருந்ததுனால காரை கவனிக்காம திருப்ப அது அங்க நின்னுட்டு இருந்தவர் மேல இடிச்சு கீழே தள்ளிருச்சு. அவர் ஐயோ அம்மானு கத்த காரை ஓட்டிட்டு வந்தவர் காரை நிப்பாட்டிட்டு கீழே இறங்கி வந்து பார்த்தா அவர் மோதின ஆளுக்கு காலெல்லாம் ரத்தம். அவர் இவரை திட்ட அங்க ஒரே பிரச்சனை டெவலப் ஆச்சு. அவர் இவரை ஏயா கண்ணு மண்ணு தெரியலையா குருடான்னு திட்ட, இவர் ஏயா நான் வேகமா ஆஸ்பத்திரிக்கு போக வரப்ப நீ ஒதுங்கி நிக்க வேண்டியதுதானே, ஏன் நன் ரோட்ல நிக்கிறேன்னு கத்த, முதல்ல தேனி கொட்டினவரை கவனிங்க, அவர் மயங்குறாரு, இவரையும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் பாருங்கன்னு சொன்னேன். கார் ஓட்டிட்டு வந்தவர் பதட்டத்துல இருக்கிறாரு, வேற யாராவது டிரைவிங் தெரிஞ்சவங்க இருந்தா காரை ஓட்டிட்டு போங்கன்னு ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் அதுக்கு ஒத்துட்டு காரை ஓட்ட முன் வந்தார். கார்ல தேனி கொட்டினவரையும் கால்ல அடிபட்டவரையும் ஏத்திட்டு கார் கிளம்புச்சு. அப்ப அங்க வந்தவர் ஒருத்தர், இன்னைக்கு காலையில இந்த பெரியவர் கொல்லைக்கு போகையில வாழைத்தோட்டத்து வரப்புல இந்த மரத்துல தேனி கூடு கட்டி இருந்துச்சு. இவர் எடுத்துட்டு போன துரட்டி அந்த கூட்டுல தெரியாம பட்டிருக்கு. அது காட்டு தேனி. அவ்வளவுதான், இவரை சுத்திருச்சு. பக்கத்துல இருந்த இவர் மகன் இவரை ஓட சொல்ல அவரால் முடியல. அதோட கத்திக்கிட்டே ஓடி வந்தாரு. நான் அந்த பக்கமா ஓடிட்டேன். பாவம் வயசானவர் ஓட முடியல, வெத்துடம்பு அதான் நல்லா கொட்டிடுச்சுன்னு சொன்னார். நான் அவங்க அனுப்பிட்டு வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட கேட்டேன். அவர் பாவம் தேனி கொட்டி உசுர காப்பாத்த ஓடி வந்தா நீ என்னடானா ஒரு தனி கதை எழுதிட்ட, அப்பனுக்கும் மகனுக்கும் சண்டைன்னு சொல்ல, ஆமா திடீர்னு ஒருத்தர் தீய கொண்டாங்கன்னு கத்துனா என்னன்னு நினைக்கிறதுன்னு சமாளிச்சான். அன்னைக்கு சாயங்காலம் அவங்க வீட்டுல விசாரிச்சேன், பெரியவர் எப்படி இருக்காரு, சரியாயிருச்சான்னு. அதுக்கு அவரோட சம்சாரம் சொல்லுச்சு, பெரியவர் சரியாகிட்டாரு, ஆனா கார் அடிச்சு கீழே விழுந்தவருக்கு கால்ல எலும்பு முறிவு, கட்டு போட்டு படுத்திருக்காரு, ஆபரேஷன் பண்ணணுமா, எவ்வளவு ஆகும்னு தெரியலன்னு புலம்புனாங்க. அப்ப அவர் மகன் சொன்னா, அந்த ஆள் வேற யாரும் இல்ல, சம்பவம் நடக்கிறப்ப ஒருத்தர் எங்க ஊர்ல தேனி கொட்டி ஒருத்தர் செத்து போனார்னு சொன்னாரே அவரேதான். அடப்பாவமே பாவம் அவர்னு சொல்லிட்டு வந்தேன். பொன்னம்மா அக்காவுக்கு ரொம்ப முடியலையாம், விழுந்துருச்சான். சேதி கேட்டு தங்கச்சிமார்க அஞ்சு பேரும், ஆத்தி மூத்தவளாச்சே, போன வருஷம் கூட ஒன்னா மண்ணா திருவிழா கோயில் குளம்னு போயிட்டு வந்தமே, இப்படி ஆகி போச்சேன்னு தலையில சும்மாட வச்சு நார்பட்டிகளோட ஒவ்வொருத்தரா ஆரப்பாளையத்துக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப இப்ப மாதிரி பஸ் ஆட்டோ வசதி எல்லாம் இல்ல, நடந்து வரணும், இல்லாட்டி வண்டி கட்டி வரணும். தகவலும் ஆள் போய் தான் சொல்லி கூப்பிட்டு வரணும். சில பேர் மாத்திரம் சைக்கிள் வச்சிருப்பாங்க, மத்தபடி நடராசா தான். அவங்க ஆறு பேரும் ஒன்னா பிறந்தவங்க தான். ஆனா வாக்கப்பட்டது ஒவ்வொரு ஊரு. ஒருத்தி மருதங்கநல்லூர்னு ராம்நாடு பக்கத்துல, இன்னொருத்தி மருதக்குள்ளேயே பதிச்சயத்துல, இன்னொருத்தி ஆரப்பாளையத்துல, அப்புறம் புதுக்குளத்துல ரெண்டு பேரு, அப்புறம் கோரிப்பாளையத்துல. அப்பவே அவங்களுக்கெல்லாம் வயசு தெரியாது. போன சித்திர திருவிழாவோடன்னு ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தரும் ஒரு வயசு குத்து மதிப்பா சொல்லுவாங்க. எல்லாமே எழுபது மேல இருக்கும். எல்லாரும் சரியான உழைப்பாளிக்கு தான். இவங்க எல்லாம் ஒண்ணு கூடுறது ஆரப்பாளையத்துலதான். அது மீனாட்சிக்கு பத்து நாள் திருவிழான்னு கோயில கொடியேத்துறப்ப வந்து சேருவாங்க. வரும்போது அவங்க அவங்க ஊர்கள்ல என்ன விளையுமோ அதை கொண்டாடுவாங்க. மருதங்கநல்லூர்காரமா மிளகா கொண்டாரும். அதுல கடைசி எடுப்பு மிளகா உப்புல ஊற வச்சு கொண்டாரும். அது கஞ்சிக்கு நல்லா இருக்கும், வெறும் வாயிலே தின்னலாம், அம்புட்டா காரம் இருக்காது. புதுக்குளத்துக்காரமா புளி கொண்டாருவாங்க, கோரிப்பாளையத்துக்காரமா அரிசி கொண்டாரும். எல்லாரும் நார்பட்டியில தான், எல்லாரும் ஒரே வீட்டுல தான் தங்குறது. அவங்களுக்கு எதுவுமே தனியா தேவைப்படாது. வெறுந்தரையில கையை தலைக்கு வச்சுக்கிட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு தூங்குவாங்க. வீட்டுல பெரிய பானையில சோத்த வடிச்சு குண்டா சட்டியில குழம்பு வைப்பாங்க. ஆளாளுக்கு ஒரு வேலை பாக்குறது தான். ஒவ்வொருத்திக்கும் ரெண்டு சேலைக்கு மேல கொண்டாடுறது இல்ல. அதை ஒருத்தி மாத்தி ஒருத்தி கட்டிக்கிட்டு புதுசா வாங்கின மாதிரி சந்தோஷப்படுவாங்க. அப்ப எல்லாம் சுங்குடி சேலை தான். பட்டு நூல் தாரவங்க தறி போட்டு கொண்டாந்து விற்கிறது தான். ஜாக்கெட் எல்லாம் போடுறது இல்ல, சேலையிலேயே சுத்திக்கிறது தான். அதுக்காக வெக்கப்படுறதெல்லாம் இல்ல.
அப்ப அது ஒரு பொருட்டாவே இல்ல. ஆனா அப்ப இந்த ஜாக்கெட்டை போட்டா நாடகக்காரி மாதிரி திரியிறான்னு கிண்டல் பண்ணுவாங்க. காலையில எந்திரிச்சு முத நாள் தண்ணி ஊத்தி வச்ச நீச்ச தண்ணிய ஆளுக்கு ஒரு லாடம் சொம்பு குடிப்பாங்க. அப்புறம் மத்தியானம் உச்சியில சூரியன் வந்தப்ப சமைச்சதை சாப்பிடுறது, சாயங்காலமா குளிச்சுட்டு திருவிழா பார்க்க போறது எல்லாம் நடந்தேதான். அப்ப பஸ் எல்லாம் கிடையாது. ஆரப்பாளையத்துல இருந்து நடந்து கிளம்பி புட்டுத்தோப்பு தாண்டி கரடர் பாலத்துக்கு கீழே போய் சந்தை கிட்ட விலகி மேலமாசி வீதியில புகுந்து கருவேப்பிலக்கார சந்து வழியா போனா வடக்கு கோபுரம். அப்படியே உள்ள புகுந்தா அம்மன் சன்னதி, சாமி சன்னதி வந்துரும். சாமி வெளியே வர எப்படியும் ஒன்பது மணிக்கு மேல ஆயிரும். அதுல முதல்ல காளமாட்டுல மேல அடிச்சு வருவாங்க, அப்புறம் ஒட்டகம் வரும், அப்புறம் யானைன்னு ஒவ்வொன்னா வரும். சாமிகள்ல முதல்ல விநாயகர், அதுக்கு பின்னாடி முருகர், சொக்கநாதர், பிரியா வீடுன்னு தீவெட்டி வெளிச்சத்துல மினுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் பின்னாடி மீனாட்சி அம்மன் பூப்பல்லாக்குல மதுரை மல்லிகை மணக்க மணக்க ஊர்வலம் பார்த்து கும்பிட்டு அம்மா தாயி எல்லாத்தையும் காப்பாத்துன்னு வேண்டிக்கிட்டு, அப்புறம் மேல கோபுர வாசல் கிட்ட ஒரிஜினல் நாகப்பட்டினம் அல்வா வாங்கி பகிர்ந்து தின்னுப்ட்டு அப்படியே காப்பி தண்ணியை வாங்கி குடிச்சுப்புட்டு சுருக்கு பையில இருந்து காசு எடுத்து கொடுத்துப்புட்டு வீட்டுல இருக்கிற சிறுசுகளுக்கு மிச்சர் கார சேவு பட்டணம் வாங்கிட்டு திரும்ப பொடி நடையா வந்து சேர ராத்திரி பன்னெண்டு ஆயிடும். அப்புறம் தான் கச்சேரி ஆரம்பிக்கும். இதுல ரெண்டு பேர் நல்லாதான் நடந்த அலுப்புக்கு சொக்குதுன்னு தரையில உருண்டுரும். பாக்கி நாளும் நாலு திசைக்கு திரும்பி உக்காந்துக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா நாளுக்கும் சுத்தமா காது கேட்காது. இது ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியாத மாதிரி இருப்பாங்க. அப்பப்ப பேச்சு ஆரம்பிக்கும். ஏண்டி புது குளத்தா இந்த வருஷம் வெள்ளாமை எப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கும். அதுக்கு இன்னொன்னு வெள்ளனை போயிருந்தா வெள்ளனவே வந்திருக்கலாம்னு பதில் சொல்லும். ஆனா கேட்டது விடாது. ஆமா சரியாத்தான் சொன்ன, மழை கம்மிதான், அதனால ஆத்துல தண்ணி திறக்கல, கம்மாயிலும் தண்ணி இல்லைன்னு பின்னோட்டு அடிக்கும். இப்ப அது சொல்லும், ஆத்துக்குள்ள அழகர் இறங்குறத சொல்லுறியா? ஆமா இந்த வருஷம் தேரோட்டம் முடிஞ்சு ஆரோட்டம் முடிஞ்சாமல அழகர் எதிர் சேவைன்னு பதில் சொல்லும். இதுக்கு நடுவுல மூணாவதா ஒரு பிரச்சனையை கொண்டாரும். மூணாவது வளர்த்த காதை தண்டட்டியோட ஆட்டிக்கிட்டு அது கேக்கும், ஏண்டே போன வருஷம் சாமி என்ன பட்டு உடுத்தி வந்துச்சுன்னு. அதுக்கு பதில் சொல்றதா நினைச்சுக்கிட்டு நாலாவது சொல்லும், ஆமா அந்த பட்டுச்சேலையை தானே கேக்குற, அது ட்ரங்கு பெட்டியில தான் கிடக்கு, என்ன எலி கடிச்சிருச்சுன்னு பதில் சொல்லும். இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தம் இல்லாம பேச்சுவார்த்தை நடக்கும். உண்மையிலே காது கேட்கறவங்க யாராவது இதை கவனிச்சு பார்த்தா மண்டை குழம்பிடுவாங்க. இதுல ஒருத்தரோட பேரனுக்கு தமிழரசுன்னு பேரை வச்சு அதை அந்த கிழவி கிட்ட சொல்றேன்னு ஆரம்பிச்சு அதை புரிய வைக்க டம்ளர் எடுத்து கொண்டாந்து டம்ளர்னு ஆரம்பிக்க அதை பார்த்து ஒண்ணு லோட்டாவான்னு கேட்க அது பெரிய சிரிப்பா போச்சு. லோட்டா ரசமான்னு கேட்டுச்சு தமிழரசுன்னு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்ணனப்ப. இப்படித்தான் ஒவ்வொன்றும். முத நாள் மண்டகப்படி தொடங்கி பத்து நாள் திருவிழா, திருக்கல்யாணம், தேரோட்டம் வர மீனாட்சி கோயில் திருவிழா. அதுல திருக்கல்யாணத்துக்கு மஞ்சக்கயிறு மாத்தி தேரோட்டம் அன்னைக்கு சாயங்காலமே சிலப்ப எதிர் சேவை தல்லாகுளத்துல வந்துரும். அப்படியே இந்த ஆறு பேரும் ஆரப்பாளையத்துல சொந்தக்காரர்கிட்ட பிரியா விடை வாங்கி கோரிப்பாளையத்துக்கு போய் அங்க அழகர் எதிர்சேவை ஆத்துல இறங்குறது, அப்புறம் வண்டியூர் திருவிழா, தசாவதாரம் எல்லாம் பார்த்துதான் அது அது ஊர் திரும்புற வழக்கம். இது வருஷா வருஷம் நடக்கிறதுதான். இந்த மாநாட்டுலதான் பொண்ணுங்க பார்க்க கல்யாணம் பேச ஆளுகளை பார்க்க முடியும். அதுலயும் கோரிப்பாளையம் மடத்துல திருவிழாவுக்கு அத்தனை சொந்தமும் வந்து தங்குறது வழக்கம். சுத்து பத்து பதினெட்டு ஊர்கள்ல இருந்து பொண்ணு பொருசுகளோட வருவாங்க. அங்கனக்குள்ளேயே பார்த்து பேசி முடிச்சுட்டு அப்புறம் சாவகாசமா கல்யாணம் நடக்கும். மடத்துல பொதுவுல இருந்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. இப்படி எல்லாம் போன வருஷம் வந்துட்டு தானே போனோம், இப்ப இப்படி கிடக்காளேன்னு மனசு பத பதைக்க எல்லாரும் வந்தாங்க. பொன்னம்மாக்காவை படுக்க போட்டு இருந்தாங்க. வந்த தங்கச்சிமார்கள் எல்லாம் வாய் புத்தி அழுகவா வேணாமான்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பொன்னம்மாக்கா புருஷன் வாசல்ல துக்கமா உட்கார்ந்து இருந்தாரு. அவர்கிட்ட பக்கத்துல போய் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, மருத்துவர் கார்மேகம் சொல்லிட்டாரு, ஒரு நாள் தாங்காதுன்னு கரகரத்த குரல சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அங்க வீட்டுக்கு உள்ளார அஞ்சு தங்கச்சிமார்களும் வந்து எக்கா எக்கான்னு பேச பொன்னம்மா கேட்டா, ஏண்டி அக்காவுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்க பக்குன்னு ஆயிப்போச்சு. செய்தி கேட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு அடிச்சு புடிச்சு ஓடி வந்தா இவ என்ன வாங்கியாந்தீங்கன்னு கேக்குறாளேன்னு நினைச்சு என்ன வேணும் சொல்லு வாங்கியாரம்னா புது குளத்தா. அப்ப பொன்னம்மாக்கா சொன்னா, போய் அம்சவள்ளி கடை பிரியாணியும் நாகப்பட்டினம் அல்வாவும் வாங்கியாங்கடி, போறப்ப சந்தோஷமா போறேன்னா. உடனே ஆள் அனுப்பி வாங்கியார சொன்னாங்க. வந்து சேர்ந்துச்சு பிரியாணியும் தாமரை இலையில அல்வாவும். அதை தங்கச்சி மார்க அவளுக்கு ஊட்டி விட்டாங்க. பிரியாணி நாக்குல ஒரு வா பட்டதும் அவ முகத்துல ஒரு திருப்தி தெரிஞ்சுது. போதும்னு செய்ய காமிச்சா. அடுத்த அல்வா ஒரு துண்டு வாயில போட அவ கண்ணுல இருந்து கரகரன்னு தண்ணி வர நில குத்திருச்சு முழி. அம்புட்டு தான் அக்கா கிளம்பிட்டா. தங்கச்சி மார்க துக்கம் தாங்காம கட்டி பிடிச்சு ஒப்பாரி வச்சாங்க. ஒப்பாரியில அழுக எல்லார் கண்ணும் கலங்கிடுச்சு. அப்ப மதிச்சியக்காரி சொன்னா, பூவும் பொட்டுமா போயிட்டா, கொண்டாந்து பூவும் பொட்டும் வச்சு விடுங்கடின்னு சொல்ல அவ தலையில பூ வைக்க கலங்காத கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. பொட்டு வைக்கல அடிவேறு ஆடி போச்சு. நிறைஞ்ச வாழ்க்கை தான் அவளுக்கு. அன்னைக்கு தான் எண்பத்தெட்டு ஆகுது. யாருக்கு கிடைக்கும் அந்த பாக்கியம்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.